நிறைய ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணாங்களா, ஃபர்ஸ்ட் இவங்களுடைய கால் ஷீட்டை வந்து அந்த படத்துக்கு வாங்கிடுவாங்களாம். டேரக்டர் கிட்ட பேசிட்டு ஃபர்ஸ்ட் இவங்களுடைய கால் ஷீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த படத்துக்கு ஹீரோவே ஃபிக்ஸ் பண்ணுவாங்களாம். அவங்க சினிமாவில் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க, நல்லா அப்படியே வந்து இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ண எல்லாமே வந்து அடுத்தடுத்து ஃபெயிலியர் ஆனதுனாலே ஒருவரை நம்பி ஒரு விஷயம் பண்ணதுனால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் பேராசையினால விழுந்த பெரும் நஷ்டம் அப்படின்னு தான் இந்த ஒரு கதையை சொல்றாங்க. இது யாருடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 80s 90s காலங்கள்ல மிகப்பெரிய நடிகையா வலம் வந்த silk smitha இவங்களை பற்றிய ஒரு கதை தான். அவங்க வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில பேரு புகழ் எல்லாத்தையுமே சம்பாரிச்சாங்க. ஆனா சில கட்டத்துல அவங்க வந்துட்டு எப்படி சினிமாவில ஒரு அமௌண்ட்டை சம்பாரிச்சாங்களோ அதே சினிமாக்காக நிறைய விஷயங்களை செலவு பண்ணி அவங்க வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஏழ்மை நிலைக்கு வந்து தள்ளப்பட்டாங்க அப்படின்றதுனாலையும் அதனாலதான் அவங்க இறந்தாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, silk smitha அவங்க வந்துட்டு அப்படி படத்துடைய ஆரம்ப காலத்துல நிறைய சின்ன சின்ன ரோல்ஸ் தான் வந்து நடிச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வந்து கேரக்டர்ஸ் கிடைக்குது. முக்கியமா அவங்க ஒரு படத்துல வந்து சின்ன ஒரு கிளாமர் ரோல் வந்து பண்றாங்க. அது பார்த்தா பயங்கர ஹிட் ஆகி ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றதுனால சரி ஓகே நம்ம இதுலயே வந்து டிராவல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய கிளாமர் பாடல்களுக்கெல்லாம் வந்துட்டு ரஜினி, கமல் அப்ப இருந்த முன்னணி நடிகர்கள் எல்லாரு கூடயும் பயங்கரமான ஒரு குத்தாட்டம் போடுறாங்க. ஸோ இவங்களுடைய கால் ஷீட்டுக்காக ஒட்டுமொத்த தமிழ் சினிமால இருக்கக்கூடிய எல்லா தயாரிப்பாளர்களுமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் அந்த நேரத்தில் அமையுது. அப்ப என்ன பண்றாங்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படங்களுடைய கால் ஷீட்டும் வந்துட்டு இவங்க ஒரு ஹீரோயின் வந்து ஒரு படம் ஃபுல்லா நடிக்கிறதுக்கு என்ன சம்பளம் வாங்குவாங்களோ இவங்க ஒரு பாடல் வந்துட்டு போயிட்டு நடிச்சுட்டு வர்றதுக்கே அந்த சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நடிகையா வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா தயாரிப்பாளர்கள்ட்டையும் கால் ஷீட்டுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் அப்படின்ற மாதிரி பேசி வாங்குறாங்க. அந்த நேரத்துல இவங்களுடைய கால் ஷீட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ண இருந்த சூழ்நிலையில நிறைய ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணாங்களா, ஃபர்ஸ்ட் இவங்களுடைய கால் ஷீட்டை வந்து அந்த படத்துக்கு வாங்கிடுவாங்களாம். டேரக்டர் கிட்ட பேசிட்டு ஃபர்ஸ்ட் இவங்களுடைய கால் ஷீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த படத்துக்கு ஹீரோவே ஃபிக்ஸ் பண்ணுவாங்களாம். இதுதான் இந்த டைமிங் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த டைம்ல தான் அவங்க ஃப்ரீ அப்படின்றதுனாலேயே அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஹீரோயினா இருந்தவங்க நிறைய கடன் வந்துட்டு அவங்களுக்கு ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க இந்த கவலையிலேயே. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தயாரிப்புல இறங்குனதுதான். அதாவது தம்ம சினிமால சம்பாதிச்ச பணத்தை சினிமாவுல வந்துட்டு செலவு பண்ணக்கூடிய நபர்கள்ல கொஞ்சம் ரொம்பவே வந்துட்டு குறைவுதான் தமிழ் சினிமால. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா தயாரிப்புல இறங்குனாங்க. ஆனா இவங்களுடைய நேரம் இவங்க தயாரிப்புல இறங்குனது நிறைய படங்கள் வந்துட்டு ரிலீஸ் ஆயிட்டு மேபி அது ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட அது அடுத்தது நிறைய படங்கள் ரிலீஸே ஆகாமலேயே வந்து ஸ்டாப் ஆன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படிதான் அவங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீர விகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தையும் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இவங்க வந்துட்டு ஒரு கோ ப்ரொடியூசரா வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஸ்ரீ ஹரியினுடைய மனைவி டிஸ்கோ சாந்தி தான் வந்துட்டு இந்த படத்துல ஹீரோயினாவும் வந்து நடிக்கிறாங்க. சில காரணங்களால பாத்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு பெருசா வந்துட்டு அந்த ஷூட்டிங்லாம் வந்துட்டு பண்ண முடியாதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்து இந்த படத்துடைய ஷூட்டிங்கே பாதியில நின்றுட்டு இருக்கு. இந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகல. ஸோ இவங்க அதுல செலவு பண்ண பணமும் வந்துட்டு வேஸ்டா போயிடுது. முதல் படமே அவங்களுக்கு டிராப் அவுட் ஆனதுனால என்ன பண்றாங்க, கொஞ்ச காலம் கழிச்சு படம் தயாரிப்புல வந்து இறங்குறாங்க.
அப்படிதான் SR cine enterprises அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்குறாங்க. தொடங்கிட்டு என்ன பண்றாங்க, முதல் படமே இந்த பிரமிஞ்சி சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தையும் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல ராஜேந்திர பிரசாத், சந்திரமோகன் பெரிய பெரிய நாயகர்களை வந்து இந்த படத்துல நடிக்க வைக்கிறாங்க. இது வந்து நல்ல எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பக்கம் நடிகையாகவும் வந்துட்டு ரொம்பவே பிஸியா இருந்ததுனால இவங்களால அந்த ஷூட்டிங்க்கு போயிட்டு அங்க என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி அந்த பட்ஜெட் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை அவங்களால சமாளிக்க முடியல. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய ரொம்பவே நெருக்கமா இருந்த செயலாளர்கிட்ட இதை வந்துட்டு ஒப்படைக்கிறாங்க. அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த ஒரு விஷயத்துல மோசடி பண்ணிடுறாரு. நிறைய காசு அவர் எடுத்துக்கிட்டு படத்துக்கு கொஞ்சமா வந்து செலவு பண்ணிட்டு நிறைய விஷயங்கள்லாம் அவங்களை ஏமாத்திருக்காரு. இது அவங்களுக்கு ரொம்ப நாட்களா தெரியாம இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல தான் அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்திருக்கு. அதனால இந்த படம் பெருமளவு வந்துட்டு தோல்வியும் அடைஞ்சிருக்கு. இதனால அவங்களுக்கு பயங்கரமான நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அப்படிதான் வந்து ஏற்கனவே ஒரு நஷ்டம் அடைஞ்சது அப்படின்றனால இதையும் வந்து சால்வ் பண்ணணுன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு விற்கவும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய நகையை சேர்த்து வச்சது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கு. அப்படிதான் பாத்தீங்கன்னா நா பேரு துர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு படத்தை வந்துட்டு அவங்க கடைசியா தயாரிக்கிறாங்க. இதுக்கு திரிபுரநேனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயக்குனராகவும் இருக்காரு. ஆரம்பத்திலேயே எல்லாருடைய கவனத்தை ஈர்த்த இந்த படம் வந்துட்டு வெளியாகல அப்படின்னு தான் சொல்லணும். மேபி இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கும். ஆனா இது வெளியாகல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதான் பாத்தீங்கன்னா தயாரிப்பாளராக வந்துட்டு அவங்களுடைய முயற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது அவங்க சினிமாவில் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க, நல்லா அப்படியே வந்து இருந்திருக்கலாம். ஆனா அவங்க புதுசா ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ண எல்லாமே வந்து அடுத்தடுத்து ஃபெயிலியர் ஆனதுனாலே இதனாலே அவங்க வந்து நிறையவே கடனுக்கு வந்துட்டு உள்ளாகி இருக்காங்க. அந்த கடன் எதுவுமே கட்ட முடியாத சூழ்நிலை வரவே அவங்களுக்கு வந்து நிறைய உடல்நிலையில நிறைய பிரச்சனைகள் வரவே என்ன பண்றதுன்னு ஒரு கட்டத்துல தெரியாம தான் அவங்க வந்து இறந்தும் போயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு நியூஸ், அவங்க இறந்துட்டாங்கன்ற நியூஸ் கேட்டப்ப எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஆனா அவங்களுடைய லைஃப்ல, அதாவது இந்த கடைசி கொஞ்ச காலங்கள் வந்துட்டு ஒருவரை நம்பி ஒரு விஷயம் பண்ணதுனால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் இந்த ஒரு கதையிலிருந்து நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கூட இருக்கவங்களே வந்துட்டு அவங்க நம்பிதான் ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஆனா அவரு அவங்கள ஏமாத்திட்டாரு. ஆனா எல்லாரும் வந்துட்டு அப்படி ஏமாத்துவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த நபர் வந்துட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டு நிறைய பேருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உண்மையாவே சினிமால சம்பாதிச்ச காசு சினிமாவிலே செலவு பண்ண ஆட்கள் ரொம்பவே தமிழ் சினிமால குறைவு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் இது வரைக்கும் சினிமால நிறைய படங்கள் நடிச்சு நிறைய பணம் சம்பாதிச்சாலுமே கூட இணைய வரைக்கும் படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி அது ஃபெயிலியரா கூட ஆகட்டும், ஆனா அவர் தொடர்ந்து அவருடைய முயற்சியை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அதாவது சினிமால சம்பாதிச்சது சினிமாவுக்காகவே செலவு பண்றாரு. அப்படி ஒரு முயற்சியை தான் silk smitha அவங்களும் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா இது வந்து அவங்களுக்கு நிறைய ஃபெயிலியரை கொடுத்ததுனால ரொம்பவே மனம் முடிஞ்சு போய் அவங்க வந்துட்டு இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்திருந்தது. ஸோ இந்த ஒரு கதை கண்டிப்பா வந்துட்டு கேட்டிருப்பீங்க. silk smitha அவங்க நிறைய பேருடைய ஒரு ஃபேவரட்டான ஒரு ஹீரோயினா இருந்திருப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களை பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.